இன்னைக்கு வரைக்கும் வந்து ரெண்டு பேர் வந்து முடிந்துட்டு யாருக்கும் வந்து சேரலை விவசாயிகளுக்கு அவங்க தருகிறேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த தொகை குறைந்து கொண்டே வருகிறது சென்னை பாதிக்கப்பட்டது மழையால் தென் மாவட்டங்கள் எல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது ஆனால் இன்று வரை தரப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு மத்திய அரசு இன்னைக்கு ரெண்டு அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்கள் மத்திய அரசிலிருந்து வந்து சென்னைக்கும் तेन मावें वह पर இன்று மது நடைபு திண்டுக்கல் இருந்து பல்வேறு அமைப்பு தங்களுடைய கோரிக்கைகளை எங்களிடம் அளித்திருக்கிறார் இந்த கோரிக்கைகளை அடித்துமான கோரிக்கைகளை எடுத்து முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக அவருடைய ஒப்புதலை பற்றி தேர்தல் நடத்தி வெளியிட்டார் ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்து வியாபாரிகள் குறிப்பாக சொல்லணும்னா வந்து சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஜிஎஸ்டியால் பாதிக்கணும் அவங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கணும் அதுக்காக மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய ரயில்வே வழக்கமாகவே வந்து தென் மாநிலங்களுக்கு நிதி அவங்களுக்கு சரியா சம்பளம் வந்து சேராத ஒரு சூழ்நிலை இப்படி பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை தென் மாவட்டங்களும் தென் மாவட்டங்கள்ல அதிகமாக வளர்ச்சி அடையலையும் அதிகமாக இது பண்ணாங்க திமுக கூட்டணியில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமாக சீர்தாரி வளர்ச்சி அந்த கூட்டம் திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகள் மத்தியில் கூட்டணி தான் கூட்டணியாலதான் வளர்ச்சி மாதிரி மக்கள் கோரிக்கை கேட்கறாங்க எங்களுடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பை கொண்ட பொழுது எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட ஏன் வாக்களிக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஆட்சியை நடத்தணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகளுக்கு ஆனால் வந்து எந்த திட்டத்தையும் செய்ய மாட்டோம் இருக்கிறது வந்து தவறான ஒரு புரிதல் அதனால எப்பொழுது தலைவர் கலைஞராக இருக்கட்டும் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களாக இருக்கட்டும் கூட்டணி கட்சிகளை மதித்து அந்த பிரதிநிதிகளுக்கு எங்களை விட முக்கியத்துவம் தந்து அவர்களை அரவணைத்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டணி தான் கடந்த முறை இதே மாதிரியான மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு தான் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருப்பீங்க மத்திய அரசு பல்வேறு கோரிக்கைகள் நீங்கள் வச்சிருப்பீங்க மத்திய அரசுடைய கோஆபரேஷன் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஐந்து ஆண்டுகள் சப்போர்ட் இருந்தது என்னென்ன மாதிரியான திட்டங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் எத்தனை பேர் சொல்லுவாங்க சென்ற முறை இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அறிக்கை வந்து சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கை அதில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை உரி அந்த மொழிகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கிறோம் பெரும்பாலான வாக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் அதற்கு முன்னால் நாடாளுமன்ற தேர்தலில் தெரியும் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அவங்களுடைய வாக்குறுதிகளையே அவங்க நிறைவேற்றின பதினஞ்சு லட்சம் இன்னைக்கு வரைக்கும் வந்து ரெண்டு பேர்கள் முடிஞ்ச யாருக்கும் வந்து சேரலை விவசாயிகளுக்கு அவங்க தருகிறேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த தொகை குறைத்து கொண்டே வருகிறது வந்து யாருக்கும் வந்து சரியாக சேராத ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அதே போல் ரயில் அதற்கான திட்டங்கள் முக்கியமாக தென் மாநிலங்களுக்கு எடுக்கேஷனுக்கு கல்விக்காக ஒரு அந்த நிதி குறைந்து கொண்டே வருகிறது இது அது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களே அவங்க நிறைவேற்றவில்லை பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதுக்கு மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள் ஆனால் அது வந்து என்னைக்கு நிஜமாகும் என்று என்னைக்கு வந்து அது சாத்தியப்படும் அப்படிங்கிறது இன்னும் பத்து சென்னை பாதிக்கப்பட்டது மழையால் தென் மாவட்டங்கள் எல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது ஆனால் இன்று வரை தரப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் தான் மத்திய அரசு இன்னைக்கு ரெண்டு அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்கள் மத்திய அரசில் இருந்து வந்து சென்னைக்கும் தென் மாவட்டங்களையும் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க மானிட்டரிங் கமிட்டி இது கிட்டத்தட்ட மூணு தரம் வந்துட்டாங்க ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா வரலை ஒரு மனநிலையோடு தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தால் சட்டமன்ற Ja, <laughs>